Virudhunagar மாவட்டம் sivakasi பக்கத்தில் கட்டளப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி ஒரு மலை ம மரத்தால் லீக் ஆகுதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீட்டோட உரிமையாளர் மிஸ்டர் சந்திரசேகர் சார் நம்மளோட இருக்காங்க. அவங்களோட நம்ம பயணிக்க போகிறோம். சார், kk builders நிறுவனத்தோட இந்த வேலையை எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு, எப்படி கொடுத்தீங்க, எப்படி வந்திருக்கு?
மெம்பராக இருக்கிறேன். அதில் மிஸ்டர் தங்கவேல் பாண்டியன் என்பவர் ஏசியன் பெயிண்ட் டீலர். அவர் மூலம் இவரை அறிமுகம் செய்தார். அவர் சொன்னார், இந்த இளைஞர் வந்து உங்களுடைய தேவை நன்கு சிறப்பான முறையில் செய்வார் என்று எனக்கு அறிமுகப்படுத்தினார்.
பொதுவாகவே இன்ஜினியர் அப்படின்னு சொல்லும்போது வீட்டு உரிமையாளர்களும் இன்ஜினியர் வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம kk builders காலேஜ் பண்ணி நான் உங்களுக்கு பழகிறதுக்கு எந்த மாதிரி இருக்கேன், உங்களுக்கு என்னால என்னையே உங்களால ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுமா?
எல்லா இதுலையும் இன்ஜினியர் வந்து வந்து வருவாங்க, சைட்டை பார்த்து உடனே செய்வாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஒவ்வொரு நாளுமே ரெகுலராக என்ன வேலை முடிஞ்சிருக்கு, எப்படி பண்ணாங்கங்கிறத ரிவ்யூ பண்ணுறீங்க. அது உண்மையிலே எனக்கு வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்குது. எனக்கு இதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து அந்த பெயிண்ட் அடிக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் இன்ஜினியர் வந்து வர்றது ரொம்ப ரேராக இருக்கும். கீழே உள்ள மேசனை வச்சே தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி, அதான் நீங்கள் சைட் விசிட் பண்ண பிறகும் ஈவினிங் நைட்டு கூட எனக்கு தெரிஞ்சு நிறைய தடவை வந்து விசிட் பண்ணீங்க, என்ன வேலை பார்த்தாங்க, கரெக்டாக பண்ணியிருக்காங்களா, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது உண்மையிலே நான் வரவேற்க வேண்டிய விஷயம். மற்ற இன்ஜினியரை விட நீங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பீங்க. இந்த இளைஞர் இந்த இளைமை பீரியடில் கூட நீங்கள் இவ்வளோ நல்லா பண்ணுறது உண்மையிலே மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது.
புதிய வீடு கட்டுறதுக்கு ஆள் நிறைய பேர் கிடைக்கிறாங்க சார். அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதை நாங்கள் ஒரு பெரிய விஷயமா எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் உங்களுடைய உங்க நண்பர்களுக்கும் எங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொன்னா என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக எனக்கு தெரிந்தவர்களுக்கு நான் கண்டிப்பாக ரெஃபர் செய்வேன். ஏனென்றால் சின்ன சின்ன வேலையை செய்வதற்கு இந்த காலகட்டத்தில் யாரும் வருவதில்லை. அவங்க எல்லாமே பெரிய ப்ராஜெக்டை தான் விரும்புகிறாங்க. என்னை போன்ற ஒரு சின்ன சின்ன திருத்தங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு பெரிய வரப்பா வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். அதற்கு காளித்துறை இன்ஜினியர் திரு காளித்துறை பாண்டிக்கும் அதனை ரெஃபர் செய்த நண்பர் திரு தங்கவேல் பாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மரியாதைக்குரிய சார் சந்திரசேகர் சார் வந்து அவங்க கொடுத்த வேலையை பெரும்பாலும் நாங்கள் முடிச்சு கொடுத்துருக்கோம். இதே மாதிரிதான் தமிழகம் முழுவதும் சின்ன சின்ன வேலைகளை செய்யறதுக்கான ஆட்களை சமூக வலைதளங்கள்ல மக்கள் நீங்க தேடிக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு நபரை தான் kk builders sivakasi நாங்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். தமிழகம் முழுவதும் பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளுக்கும் நீங்க தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம்.